Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.
கைத்தறி என்பது எங்கள் இலாக்காவில் கொள்கை பிரகடனமாகும். ஒரு கட்சிக்கு கொள்கை இருக்கும். மொழியில என்ன கொள்கை, பொருளாதாரத்தில் என்ன கொள்கை என்று ஒவ்வொன்றிலும் இருக்கும். எங்களை பொறுத்த வரையில் அறிஞர் அண்ணா அவர்கள் இயக்கத்தை ஆரம்பிக்கிற பொழுது அன்றைக்கு நாங்கள் திராவிட நாடு கேட்டோம், இந்திய எதிர்த்தோம், இவையெல்லாம் செய்து கொண்டு அதே பிரகடனத்தில் அண்ணா அவர்கள் சொன்னார்கள், கைத்தறியை ஆதரிக்க வேண்டும். கைத்தறி நெசவாளர்கள் தான் இந்த நாட்டில் பெருமதி. அவருடைய வாழ்வு அடிக்கடி சிக்கல் ஏற்படும். அப்படி ஒரு சிக்கல் அண்ணா காலத்தில் ஏற்பட்டது. அண்ணா அவர்கள் அப்பொழுதுதான் ஒரு பொதுக்குழுவை சொன்னார்கள், திமுகவிலே சேருகிறவன், திமுகவிலே உடையணிகிறவன் கைத்தறி ஆடை தான் அணிய வேண்டும், கைத்தறி துணி தான் போட வேண்டும் என்று சொல்லிவிட்டு நெசவாளர் உயர்த்தி சொன்னார்கள். திருச்சி மா நகரத்தில் வீதி வீதியாக ஒரு துணிக்கட்டை சுமந்து கொண்டு அண்ணா அவர்கள் விற்றார்கள். அதே நேரத்தில் சென்னையிலே கலைஞர் அவர்கள் துணி மூட்டை தூக்கிக் கொண்டு நெசவாளர்களை ஆதரிக்கிறார் என்று தெரு தெருவாக விற்றார். நாவலர் நெடுஞ்செழியன் அவர்கள் சேலத்தில் விற்றார்கள். இப்படி ஒவ்வொருவரும் ஒரு ஊரிலே இந்த நெசவாளருக்கு ஏற்பட்ட அந்த நட்டத்தை போக்குவதற்காக விற்ற கட்சி தான் திமுக. அன்றையிலிருந்து இன்றைய வரையில் வேட்டி அது ஒரு தொண்டு, அது ஒரு சட்டையாவது கைத்தறியிலே போடுகிற பழக்கத்தை தான் நாங்கள் வைத்திருக்கிறோம். இப்பொழுது எங்களுக்கெல்லாம் ஒரு லுங்கி அல்லது வேறு சட்டை துணியை கொடுத்தார்கள். அவை அத்தனையும் கைத்தறி நெசவாளர்களால் செய்யப்பட்டது. ஒன்று கூட மில் துணி கிடையாது. ஆகையினால் நெசவாளர் என்பது திமுகவின் ஒரு அங்கம்.
எங்கள் உடலில் எப்படி ரத்தம் ஓடுகிறதோ அப்படி நெசவாளருடைய வாழ்க்கையை எண்ணினால் ஒவ்வொரு திமுகவினுடைய உள்ளத்திலும் இருதயத்திலும் அந்த எண்ணங்கள் ஓடும்.
Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.